இந்த விஷயத்துக்கே 5 நிமிடங்கள் ஆயிடுச்சு. ஆனால் தயவு செய்து இன்னும் எனக்கு ஒரு 5 நிமிடங்கள் கொடுங்க. ஏன்னா நான் மெயினாக வந்து இங்கே பேச வந்ததுக்கு காரணமே பிறப்பு இறப்பு. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மளுடைய வாழ்க்கை முறையே வருவாய்த்துறையை சார்ந்தே நம்ம பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போயிட்டு ஒரு பிறப்பு சர்டிஃபிகேட்டை கேட்குறேன். யாருக்குடா பிறப்பு சர்டிஃபிகேட்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பிறப்பு சர்டிஃபிகேட்டை கேட்குறேன். என்னுடைய பிறப்பு பதிவு செய்யப்படவில்லை. சரிங்க, இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கட்டும். அதுக்கு அடுத்து நம்ம களத்தை சொல்றேன். எங்க தாத்தா 1933ஆம் ஆண்டு எங்க தாத்தா பிறந்திருக்கிறார். அவருடைய பிறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பிறப்பு சர்டிஃபிகேட்ல எங்க தாத்தாவுடைய பெயரை இணைச்சு கொடுங்கன்னு போய் மனு கொடுக்குறேன். அங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் முதல் வருவாய் கோட்டாட்சியர் வரை, வட்டாட்சியர், இது கிராம நிர்வாக அலுவலர், ஆர்ஐ என எல்லாத்திடமும் என்னோட மனுக்கள் போகுது. எதுக்குமே எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த சட்டத்தை பத்தி அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. அந்த அவங்களுக்கு யாருக்குமே தெரியாத காரணத்தினால பிறப்பிறப்பு பதிவு சட்டம்னா என்ன, அது எத்தனை அத்தியாயங்கள் கொண்டது, எத்தனை பிரிவுகள் உள்ளது, அந்தந்த பிரிவுகளில் யார் யார் எத்தனை நாட்களுக்குள்ள செய்து கொடுக்கணும், யார் யார் செய்து தரவில்லை என்றால் அவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும், அந்த நடவடிக்கை யார் தான் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த சட்டத்தையே முழுசா படிச்சு கற்றுக்கிறேன். இப்ப இந்த ஒரு விஷயத்துல மாவட்ட வருவாய் அலுவலர் தான் என்ன பண்றாரு, மாவட்டத்தோட பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கிறார். மாவட்ட பிறப்புறுப்பு பதிவாளராக இருக்கக்கூடிய ஐயா என்ன பண்றாரு, நான் நேரடியாக போய் மனு கொடுக்குறேன். ஐயா எல்லாத்துக்கிட்டையும் தான் போயிட்டு சாமி, யாருக்குமே எனக்கு இந்த சர்டிஃபிகேட் தர முடியாதுன்றாங்க, எங்க தாத்தாவுடைய பேரை மட்டும் இணைச்சு கொடுங்க சாமின்னு ஒரு மனு கொடுக்குறேன். அவர் என்கிட்ட கேட்கிற முதல் கேள்வி, ஏன் உன் தாத்தாவுடைய பிறந்த சர்டிஃபிகேட் உனக்கு எதுக்கு ஏற்ப? ஏன்னா என் தாத்தாவே செத்துவிட்டார். 33ல பிறந்தாரு, 93ல என் தாத்தா செத்துட்டார். செத்தாளுக்கு எதுக்குடா பிறந்த சர்டிஃபிகேட் கேட்குற நீ, அதுக்குடா பேரை பதிவு செஞ்சு தர சொல்றேன்னு கேட்ட உடனே நான் என்ன சொன்னேன், ஐயா என் தாத்தா இன்னும் ஒரு தாத்தாவுடைய தம்பி இருக்கிறாரு, அவர் திருமணம் ஆகாம செத்து போயிட்டாரு ஐயா, அவருக்கு நான் ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் கேட்டுட்டு உங்க சின்னசேலம் தாலுகா ஆபீஸில் தான் சாமி போய் மனு கொடுத்தேன். அந்த இடத்துல அவங்க தாய் பெயரும் தந்தை பெயரும் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்ததுனால அவங்க தாய் பெயரும் தந்தை பெயரும் நான் வாயால சொல்ல முடிஞ்சது. அவங்களுக்கு முன்னாடி இறப்பு சர்டிஃபிகேட் என் கையில இல்லை, அதனால எனக்கு தரமாட்டேன்றாங்க. இப்ப அதை தேடுதலாக வைத்து நான் தேடப்பட்டதுதான் 9/10/2022 இந்த எங்க தாத்தாவுடைய பிறப்பு சர்டிஃபிகேட் நான் போய் எடுக்கிறேன். அதுல இருந்து நான் அலையிறேன், ஐயா எனக்கு யாருமே தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்கும்போது என்ன சொல்றாரு, ஒருத்தர் உள்ள நுழையிறாரு. அவர் யாருன்னா ஆர்டிஓ பிஓ ரேங்க்ல உள்ள ஒரு ஐயா உள்ள வராரு. யோ உனக்கு வேற வேலை இல்லையாப்பா, 1933ல பிறந்த சர்டிஃபிகேட்னு சொல்ற, சட்டமே 1969ல தான்டா வந்துச்சு, வெளியே போடான்னாரு. அப்புறம் கோயிச்சுக்காதீங்க சாமி அப்படின்னு சொன்னேன். நான் 10வது ஃபெயில் சாமி, கோயிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிறப்பிறப்பு பதிவு சட்டம் வெள்ளக்காரன் காலத்திலே 1927 வந்துருச்சுங்க.
அது மட்டும் இல்ல, சென்னை மாகாணம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 1891 முதல் முதல்ல ஒரு மகனை, ஒரு ஆண் மகனுடைய பிறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. என்னடா இவன் என்னென்னவோ சொல்றான் அப்படின்னாங்க. அப்பதான் நான் சொன்னேன், வெள்ளைக்காரன் சட்டத்துல வந்ததுனால தான் என் தாத்தா 33ல பிறந்தான், அவன் பேரு அவன் பதிவு செய்யப்பட்டிருக்குது, ஒரு சர்டிபிகேட் இருக்குதுன்னு. இப்ப தமிழ்நாடு இல்ல இந்தியான்னு ஒண்ணு உருவாகி 1969 பிறப்பிறப்பு பதிவு சட்டத்தை வெளியிடப்பட்டு அதுல திருத்தங்கள் அத்தியாயங்கள் 5 என்றும் சட்டங்கள் 31 என பிரித்து வைக்கப்பட்டது. இந்த சட்டத்தின்படி 14 படியும் விதி 2000 போடப்பட்ட விதி 10(1) கீழே என் தாத்தா பேர் நீ தலை விதி செஞ்சு பதிவு செஞ்சா கொடுத்தாருன்னு சொல்றேன். அதனால எதுவுமே பேசல. உடனே அந்த தாசில்தாரை கூப்பிட்டாரு. ஓ, அவன் கேட்கறது என்னன்றது முதல்ல பாருங்க, பார்த்து அது செஞ்சாத கொடுத்துக்கிட்டு அதெல்லாம் அவன் சட்டத்துக்கு சட்ட விதிகள்லாம் சொல்றான், அது என்னன்னு பாருங்கன்றாரு. அப்பயும் பாருங்க எனக்கு செஞ்சு தரல. சரி, இதுக்கு நான் இன்னும் என்னதான் செய்யறது அப்படின்னு பார்த்துட்டு நிறைய இடங்களை நான் போய் கேட்கும்போது என்ன விடை கேள்வி கிடைக்குதுன்னா, ஏயா கொடுக்க வேண்டியதை ஒழுங்கா கொடுத்துருந்தீனாக்கா அவன் எப்பயோ அவன் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாயா, ஏயா நீ வேற கொடுக்காம கிடக்குற அப்படின்னாங்க. எனக்கு அதை கொடுக்கறதுல ஈடுபாடு இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும். அவன் பாக்கியராஜ் கொடுக்க மாட்டான், கொடுக்காத அதுக்கிட்ட போய் நம்ம எப்படி செய்யறதுன்றது அவங்களுக்கு ஒரு வருத்தம். சரிங்க, அந்த இரண்டாம் நிலை வாரிசு சர்டிஃபிகேட் நான் கேட்கும்போது ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னா அந்த விஷயத்தை இன்னும் நான் காலம் நேரம் ஆச்சுனாக்க தயவு செஞ்சு யாரும் வருத்தப்பட்டுக்காதீங்க. இது ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை இது மட்டுமே உள்ளதுன்றதுனால இந்த விஷயத்தை முழுமையாக நான் தெரிந்து கொண்டேன். தயவு செய்து யார் என்றால் யார் கையில பேப்பர் இருக்கோ பேனா இருக்குதோ என்னுடைய மொபைல் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு நேரங்கள் இல்லாத நான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமே ஆனால் என்னுடைய யூடியூப் சேனல்ல அந்த யூடியூப்குள்ள போங்க. என்னுடைய மொபைல் நம்பர் 70 94 29 74 12 இதை போட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு என்னுடைய மொபைல் நம்பர் 70 94 29 74 12 இதை நீங்க அந்த யூடியூப் சேனல்ல போட்டு சர்ச் பண்ணுங்க. Patti Sollai Thattatha peran சொல்றேன், Patti Sollai Thattatha peran அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் ஓபன் ஆகும். அதுல உங்களுடைய பாக்யராஜ் ஐயா நான் அதுல நிறைய விஷயங்களை பிறப்பிறப்பு சம்பந்தமான பதிவுகளை பதிவு செய்திருப்பேன்.
கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகி. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.